கஷ்டங்களை நீக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு. நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் கஷ்டங்கள் என்பது வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒரு கஷ்டம் போக மற்றொரு கஷ்டம் வரத்தான் செய்யும். அதனால்தான் கஷ்டம் இல்லாத வாழ்க்கையே இல்லை என்று கூறுவதும் உண்டு. அப்படிப்பட்ட கஷ்டங்களை நீக்க வேண்டும் என்றால் அதை சமாளித்து அதிலிருந்து வெளியே வருவதற்குரிய மனதைரியம் என்பது வேண்டும். அந்த தைரியத்தை வழங்கி கஷ்டத்தை தீர்ப்பதற்குரிய வழியையும் காட்டக்கூடிய தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவர்தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை எந்த முறையில் வழிபாடு செய்தால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு காரிய தடையை விலக்கி மன தைரியத்தை தந்து நம்முடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவதற்குரிய வழியை காட்டக்கூடிய தெய்வமாக ஆஞ்சநேயர் திகழ்கிறார். ஆஞ்சநேயருக்கு உகந்த கிழமையாக வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக சனிக்கிழமையில் நாம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரகங்களால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி கஷ்டங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படி நம்முடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு ஆஞ்சநேயரை எந்த முறையில் வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். பொதுவாகவே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போக வேண்டும் என்றால் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வெண்ணெயை வாங்கி ஆஞ்சநேயரின் உடல் முழுவதும் சாற்ற வேண்டும் என்று கூறுவார்கள். இன்னும் சிலரோ அந்த அளவுக்கு வாங்க முடியாது என்பவர்கள் வெண்ணெயை ஆஞ்சநேயரின் வாயில் மட்டும் வைப்பது போல வாங்கி தருவார்கள். அந்த அளவிற்கு கூட எனக்கு வருமானம் இல்லை, ஆனால் நான் அதிக அளவில் கஷ்டப்படுகிறேன் என்று நினைப்பவர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று ஒரே ஒரு வெற்றிலையில் வெண்ணெயை வைத்து ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து அவரை வழிபாடு செய்வதன் மூலமும் வெண்ணெய் காப்பு சாற்றியதற்குரிய பலன் கிடைத்து நம்முடைய கஷ்டங்கள் கரைந்து போகும். இந்த முறையில் நாம் வெற்றிலை மாலையும் சாற்றலாம். வெற்றிலையில் சிறிதளவு வெண்ணெயை தடவி அதை மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பணம் செய்வதன் மூலமும் நம்முடைய கஷ்டங்கள் தீரும். அதோடு மட்டுமல்லாமல் இப்படி வெற்றிலையில் வெண்ணெயை தடவி நூற்றி எட்டு வெற்றிலை என்ற எண்ணிக்கையில் ஆஞ்சநேயருக்கு நூற்றி எட்டு போற்றிகளை கூறி அந்த வெற்றிலையால் அர்ச்சனை செய்தாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதேபோல் நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலையாக கட்டியும் போடலாம். இந்த முறைகளில் ஏதாவது ஒரு முறையை ஒன்பது வாரங்கள் தொடர்ச்சியாக நாம் ஆஞ்சநேயரின் ஆலயத்தில் செய்து ஒன்பது முறை ஆஞ்சநேயரை வலம் வருவதன் மூலம் ஆஞ்சநேயரின் அருளால் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அனுதினமும் ராமநாமத்தை கூறிக்கொண்டிருக்கும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயை இந்த முறையில் சாற்றி வழிபாடு செய்ய ஆஞ்சநேயரின் அருளால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும்.